டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு விதிகள் இறுதி செய்யப்பட்டு வரும் நாட்களில் வெளியிடப்படும் என மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு தாக்கம் குறித்த உச்சி மாநாட்டுக்கான லோகோ மற்றும் முக்கிய செயல்பாடுகளை அறிமுகப்படுத்தும் போது அமைச்சர் இவ்வாறு கூறினார். இந்த முழு கட்டமைப்பையும் உருவாக்க மிக நீண்ட காலமாக 3000த்திற்கு மேற்பட்ட ஆலோசனைகள் நடத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். 500க்கு மேற்பட்ட தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகங்களின் விரிவாக்கம் உள்ளடக்கிய வளர்ச்சி, மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் மின்னணுவியலில் உலகளாவிய தலைமைத்துவத்திற்கு வழிவகுக்கும் என்று அமைச்சர் தெரிவித்தார். GSTயின் பலனை இந்த பண்டிகை காலத்திலேயே பெற்று மக்கள் பயனடைவர் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் உள்ள தேசிய நூலகத்தில் நேற்று அடுத்த தலைமுறை GST சீர்திருத்த குழு ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் பேசிய போது அமைச்சர் இவ்வாறு கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரியில் சீர்திருத்தங்கள் குறித்து விரிவாக பேசிய அவர், 8 ஆண்டுகளுக்கு முன்பு அறிமுகப்படுத்தப்பட்ட GST கட்டமைப்பை மறுசீரமைப்பதற்கு முன்பு ஒவ்வொரு அம்சமும் முழுமையாக மதிப்பாய்வு செய்யப்பட்டு மாநிலங்களின் கருத்துக்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார். வரி விகிதங்கள் குறைக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் வருமான வரி சட்டமும் மிகவும் நவீனமயமாக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் மேலும் கூறினார். ஐக்கிய அரபு அமீரக உயர்மட்ட கூட்டு முதலீட்டு பணிக்குழுவின் 13வது கூட்டத்திற்கு பியூஷ் கோயல் தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கான துறை, உணவு பதப்படுத்துதல், துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து, சுகாதாரம், இந்திய ரிசர்வ் வங்கி முக்கிய அம்சங்கள் மற்றும் நிறுவனங்களின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கடந்த 3 ஆண்டுகளில் இருதரப்பு வர்த்தகத்தை $100 பில்லியன் அருகில் உயர்த்தியுள்ள விரிவான பொருளாதார கூட்டாண்மை ஒப்பந்தத்தின் முன்னேற்றம் குறித்து இந்த கூட்டத்தில் மதிப்பாய்வு செய்யப்பட்டது. பள்ளிக்கல்வியில் தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்துவது குறித்து நடத்தப்பட்ட ஆய்வுக் கூட்டம் குறித்து தர்மேந்திர பிரதான் சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் கல்வி முறையை நவீனமயமாக்கவும் கற்றலை மிகவும் மகிழ்ச்சியாக்கவும் மாணவர்களை மையமாக கொண்டதாகவும் மாற்ற அமைச்சகம் உறுதி பூண்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். நாட்டின் குழந்தைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த பள்ளி கல்வியை அமைச்சகம் வழங்கும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான முக்கிய காரணிகளாக மாணவர்கள் இருப்பதாக தெரிவித்த கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், ஒவ்வொரு மாணவரும் தேசிய கல்விக் கொள்கையின் தொலைநோக்கு தாக்கத்தில் இருந்து பயனடைய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். சைப்ரஸ் நாட்டுடன் இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டை வளர்ப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளது. இருதரப்பு பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை மேலும் வலுப்படுத்த சைப்ரஸைச் சேர்ந்த உயர்மட்ட அரசு மற்றும் வணிக குழு சமீபத்தில் மும்பைக்கு வருகை தந்தது. இந்த வருகையின் போது தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, கப்பல் போக்குவரத்து, ஃபின்டெக் மற்றும் புதுமை ஆகியவற்றில் புதிய வாய்ப்புகளை திறக்கும் விதமாக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இந்தியாவிற்கான சைப்ரஸின் உயர் ஆணையர் எவாகோரஸ் ஸ்வெரினியோட்டஸ், இன்வெஸ்ட் சைப்ரஸின் தலைமை நிர்வாக அதிகாரி மரியோஸ் டானுசிஸ் மற்றும் மும்பை வர்த்தக மையத்தின் தலைவர் விஜய் கலந்திரி ஆகியோர் முன்னிலையில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. உலகத்தரம் வாய்ந்த நீல துறைமுகங்களை உருவாக்கும் நடவடிக்கையாக இந்தியாவும் ஐநா சபையின் உணவு வேளாண்மை அமைப்பும் கைகோர்த்துள்ளன. மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகத்தின் கீழ் உள்ள மீன்வளத்துறை இந்தியாவில் நீல துறைமுக உட்கட்டமைப்பை வலுப்படுத்த ஐநா சபையின் உணவு வேளாண்மை அமைப்புடன் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு திட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. டையூவில் உள்ள வனக்பரா, புதுச்சேரியில் காரைக்கால் மற்றும் குஜராத்தில் உள்ள ஜகாவ் ஆகிய 3 முன்னோடி துறைமுகங்கள் மொத்தம் 370 கோடி ரூபாய் முதலீட்டில் இந்த திட்டத்திற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ளன. மழைக்கால விடுமுறைக்கு பிறகு சந்திராம் யாத்திரைக்கு ஹெலிகாப்டர்களை பயன்படுத்த விமான போக்குவரத்து இயக்குநரகம் ஒப்புதல் அளித்துள்ளது. சர்தாம் நடவடிக்கைகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான மூலோபாய முயற்சிகள் கடுமையான ஆய்வுக்கு பிறகு செயல்படுத்தப்பட்டுள்ளதாக விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய விமான நிலைய ஆணையம் மற்றும் மாநில அரசுக்கு இடையே நெருக்கமான ஒருங்கிணைப்பை உறுதி செய்வதற்காக விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு உத்தராகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமியுடன் டேராடூன் மற்றும் தில்லியில் பல ஆய்வுக் கூட்டங்களை நடத்தினார். இதையடுத்து ஹெலிகாப்டர் நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்குவதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது.